அவுதுல்லாமின சைத்தான் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 701வது நாளை நடந்து எட்டியிருக்கிறது. இந்த 701வது நாளில் என்னென்ன நடந்தது என்பது நம்மளுடைய வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், அது உங்களுக்கு பல புதிய தகவல்களை தருகிறது. அடுத்து இந்த வீடியோவில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்கள். அதில் ஒன்று என்னன்னா, நேற்று ஈரானை தாக்குறதுக்கு இஸ்ரேல் முயற்சி பண்ணிருக்கு. சில ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்திருக்கு. அதை ஈரான் வந்து F-14ன்னு ஒரு புது வகை ஃபைட்டர் ஜெட்டை கண்டுபிடிச்சிருக்கு. அதனுடைய மிக முக்கியமான நோக்கம் இஸ்ரேலுடைய ஃபைட்டர் ஜெட்டுகளை தாக்குறது தான். அப்போ டாக் ஃபைட்டுங்கிறாங்க. இந்த அவனோட ஃபைட்டர் ஜெட்டு, அதாவது ஜெட்டு விமானங்களினுடைய தாக்குதல், அதை தாக்க ஈரானுடைய F-14. இது ஒரு பெரிய சண்டை வான்வெளியில் 2 மணி நேரம் நடந்திருக்கிறது. இதை தொடர்ந்து ஒரு இஸ்ரேல் ஈரான் யுத்தம் தொடங்குமா என்ற கேள்விக்குறி முஸ்லீம் உலகில் இருக்கிறது, பத்திரிகை உலகத்திலும் இருக்கிறது. அதை தொடங்கினா இன்னொரு 15 நாள் அல்ல 20 நாள் ஈரான் அடிக்கும்னா, ஹூத்திஸோட அடியும் கப்பலாகி வரும்போது, சேர்ந்து வரும்போது இது ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும், இஸ்ரேலை அழிக்கும். அடுத்தது இஸ்ரேலினுடைய வான்வெளி தடை வந்து கம்ப்ளீட்டாக ஃபெயிலுவர். நேற்று ரொமான் ஏர்போர்ட்டை தாக்கும்போது சைரன் சத்தமும் கேட்கல. அதை தடுக்கிறதுக்கு அந்த ட்ரோன்ஸ் 4 மணி நேரம் பறந்துருக்கு, அதை தடுக்கிறதுக்கு கூட ஒரு இன்டர்செப்டர் கூட நீங்கள் அனுப்பலை. அது ஒரு விசாரணைக்கு இருக்குது. அப்போ கம்ப்ளீட்டாக உனக்கு எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் தாக்க முடியும் என்பதை ஹூத்திஸ் காட்டியிருக்கிறார்கள். உன்னுடைய வான்வெளி திறந்தே இருக்கிறது, யார் வேணுமானாலும் தடுக்கலாம் என்று. அடுத்தது இந்த வேர்ல்டு ரியாக்ஷன் இருக்கு பாருங்க, 42,000 போராட்டம் நேற்று நடந்திருக்கு. எல்லாம் சேர்த்தா 45,000 போராட்டம் என வைக்கலாம். ஆனால் இந்த மக்களுடைய உணர்வுகளை பெரிதாக பாராட்ட வேண்டும். வரலாற்றில் பதியப்படும். உலக மக்கள் உறங்கிக் கொண்டு இருக்கவில்லை, கண்டும் காணாமலும் இருக்கவில்லை அரபு நாடுகளை தவிர என்ற ஒரு பதிவு பதியப்படும். ஆனால் அது ஒரு குழந்தை இறப்பதை கூட தடுக்கவில்லை என்பதை பார்க்கும்போது நமக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாசிந்தவனால் கொண்டு.